குட் மார்னிங் நான் டாக்டர் அர்ச்சனா பார்லிமெண்ட்டில் இருக்கிறோம் பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிறேன் இந்த தங்கத்தை கொண்டு வந்து விட்டுறேன்டாப்பா இங்கே கேலரியில் அதை தேடி பார்க்குறப்பேன் கேலரியில் ஒன்றே காணில்லைங்க தெரியதான்னு பாருங்களா அது உடம்புமே காணில்லை பர்சனல் செக்ரெட்டரியை வந்து இன்றைக்கு கேலரியில் தான் இருக்கவில்லாமல் கேலரியில் கொண்டு போய் இருக்க விட்டது ஆனால் காணில்லை ஃபோன் நம்பர் முன்னிட்டு கவலையா தங்கைக்கு ஒட்டீவன் கவலையாத்தாண்டு கவலை வேலை எடுத்துப்பட்டு வந்திருக்கிறது அந்த துருவமன் இந்த துருவத்தை செய்யறது மயூரன் யோபாலன் இல்லையா அவ்வளோ நான் பக்கத்தில் இருந்திருப்பா சரியான ஹாலியா இருக்கு ஒரு ஒரு வருஷம் போரு மானசோல் வந்துட்டு நான் போறேன் இதில் வந்திருப்பாய் வணக்கம் டாக்டர் ராமநாத அட்சுனா தமிழத்தில் இருந்து இந்த லைவே மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்றேன் சுற்றி காட்டுறோம் நீங்கள் போட்ட பிச்சை என்னடாப்பா வந்துருக்கேன் no petle mr chinaraman mr chinaramnathan must be live on bye great chinaramnathan sure wait em koi මට හතර පොස් පාර කියන්න බෑන මේක කොයිවට ලියල තිවා නද අහම නම් කරන්න ගල එකොට ඕන නට වාඩියන පුළුවන්න්නේ උපක් එමක ලියල තින ගො දල තියන්න පැෙනෙන මංගයිඉන්න කින්න ඕවා කරන්න බෑමහි සුපෙරි සුරි තවකුට ගියත්ති න වඩින් දියන්න තකුට ග කියියත්ති වා හද අඩෙන් පුොළුවන්න්නේ සම්ප්‍රතාය වෙනස්කරල තම තියෙන්ය අපි සම්ප්‍රතාය වෙනස් කර තියෙන් එතකොඩ මුකුත් කරන්න ඒතු කියන් ුමන්න ගටින් නොල ේතු කියන්නමසරන් ටම තා ආණ්ු පක්ෂද විිපක්ෂද කියල තීරණ කරලන මස්වාදන මාවේ මයි පොටික ල තු හවැ පාලමදන මේක හොය ලර තියනවාද මේක මේ විවක්ෂ නායකරය කියර இடத்தி பூட்டை அப்படின்னா கிட்டே இடத்தே நேனே பூட்டுக்கு ஏத்தியனாதான் கீழே வாடிக்கடா இருக்கோம் ஓகே ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா நீங்கள் கேட்கலாம் மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன் இது வந்து யாரு சஜித் பிரேமதாசான்ற கதிரையா மது இளும்பட்டுமா உண்டு நான் சும்மா எங்கேயா வெளியிருக்கேன்ட்டு

அந்த அஞ்சு நம்பரும் நான் பிறகு பாத்திரம் திருப்பி அடிப்பண்ண ஏதாவது உண்டு அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம் மொத்தம் தானே இந்த பக்கம் வந்துருக்கணும் அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பாத்துனா கே கேக்கலாம் கடும் பொம்பளை ரெண்டு வருஷத்துக்கா கௌசல் இல்ல எப்ப மன்னார் வருவீங்க மன்னார் பெரும்பாலும் முன்னைக்கு வருவேன் வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன் பெரும்பாலும் நாளைக்கு மன்னார்க்கு வருவேன் நன்றி நன்றி வாழ்த்து சொல்கிறேன் அனைவருக்கும் நன்றி மற்ற ப்ரொஃபைல ஷேர் பண்ணி நான் அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அதில் எதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம் பார்லிமெண்ட் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல் வந்திருக்கேன் நினைக்கிறேன் ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் அண்ணா குட் மார்னிங் வணக்கம் எப்படி இருப்பீங்க அண்ணே கிரீன் கிளாஸ்ல கண்டு கிரீன் கிளாஸ்ல கண்டு பிறகு தான் காட்டுறேன் நான் உங்களோட இது இல்லை இல்ல இல்லை அது அது ஓகே கேட்குறேன் வந்து ஏவிபி சைட்ல இருந்து என்ன பேர் சந்திரசேகர இசைவெளி போட்டுவாங்க உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும் ஆளுங்கட்சியான கேட்டுருக்காங்க என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை அது நூறு விதம் நடுவோட போயிருந்தாலும் சஜித்தோட போயிருக்கிற இல்ல பாராளுமன்ற வந்த பிறகு டாக்டராக ஒர்க் பண்ணுறதை நான் கேட்குறேன் இல்லை ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும் அது நான் அந்த வெளியில விட மாட்டேன் அதுக்கானதான் எனக்கு கஷ்டப்பட்டு படித்தது நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணும் மெண்டோ பொலிடிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படுகிற வாழ்க்கையில் உயிர் போயிட்டு மன்னார் இல்லை எஸ் ட்ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்குள்ளே நான் வந்து என்ன முடிஞ்ச செய்தே இப்போ பார்லிமெண்ட் ஓர்த்து பிறகு கட்டாயம் பெறுவேன் அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன வரைக்கும் சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது அது தவிர நோர்த்தன் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம் பார்லிமெண்ட் எல்லாம் ஒன்று சுற்றி காட்டிட்டேன் இதில் சரியான கவலையாக இருக்குது கௌஷல் இதில் பக்கத்தில் இருந்துருக்கோணும் பட் அது கேலரி இருக்குது அங்கே போய் எங்கே இருக்குது கொண்டு போயிட்டு அங்கே இந்த தங்கத்தை யாருடைய போயிடுது காய்ச்சிட்டு இருக்கு இன்னொரு பன்னியர் தான் இந்த சீட்டில் இருப்பேன் அதுக்கப்புறம் நான் மானசபை போயிடுவேன் கௌசல் இதில் வந்திருக்கும் கௌசலா அந்த நாளில் வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியை வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் யார் என்ன சொன்னாலும் ராமநாதனும் அப்படி தான் இருப்பேன் ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதில் கொஞ்சம் புரம்போம் வெயிட் இது வந்து என்னடா இருக்கிற அஞ்சு நம்பர்ல ஒரு வாட்ஸ்அப் நம்பர் அதை எடுக்கிறேன் இந்த வாட்ஸ்அப் இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி காய்க்கிறேன் ஒரு ஆளால் எப்படி எல்லாம் இப்போ இப்படி லைவுக்கு வார நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க முக்கியமான தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன் ஆளுங்காட்சி முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம் பிரதமருக்குரிய ஆசனம் எட்டாவது ஆசனம் அப்படி இருந்தால் மாறிக்கொள்கிறோம் அப்படி வசதி

ഒരു ഒരു ആരംഭിക്കാമോ ഒമ്പത്